வணக்கம். குரு சூரியன் மிதுன ராசியில் மகா சங்கமம். அப்போ இந்த ஒரு இணைவு ஒரு சிவராஜ யோகம் அமைப்பு எந்த மாதிரியான ஒரு ஒரு பலன்கள், நல்ல பலன்களை கொடுக்க போகுது, அதுவும் ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கான நல்ல யோக அமைப்புகளை கொடுக்க போகுது அப்படின்றது மூணு ராசிக்கு இம்பார்ட்டண்டான ஒரு சூப்பரான டைம் பீரியடாக இந்த குரு சூரியன் மகா சங்கமம் மிதுன ராசியில் அற்புதமான அமைப்பு நடக்க போகுதுங்க. மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் உங்களுக்கு மிதுன ராசியில் பயிற்சி அடைஞ்சார். இப்போ உங்களுக்கு அடுத்த மாதம் ஜூன் மாதம் ஒரு பதினைந்தாம் தேதி ஒரு சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவானோட சேர்ந்து மிதுன ராசியில் ஒரு அற்புதமான ந நல்ல யோக அமைப்பு இருக்குங்க. முக்கியமாக ஒரு மூணு ராசி, அது எந்த ராசிக்குன்றதான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த வீடியோவை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிந்த அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ மெயினாக மூணு ராசி, அது எந்த ராசி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு கன்னி ராசிங்க. கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்துல ஒரு குருவும் சூரியனும் இணைவது எவ்வளவு பெரிய ஒரு அருமையான யோக அமைப்புங்க. கன்னி ராசிக்காரங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்களா அல்லது தொழில் பண்ணுறீங்களா, அந்த ரெண்டுக்குமே ஒரு அற்புதமான இந்த இணைவு. தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக நல்லா இருக்கும். பணப்புழக்கம் கண்டிப்பாக நல்ல யோகமான அமைப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அளவில் அச்சீவ் பண்ண போகிறீங்க, பெரும் பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு ஏதாவது ஒரு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஒரு சூரியன் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல அமைப்பு. குருவா பகவானோட சேர்ந்து ஒரு சங்கமமாவது தான் இது ஒரு பெசலுங்க. ஆக கன்னி ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல யோக அமைப்பாக சூப்பராக இருக்க போது கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து அடுத்து உங்களுக்கு ஒரு ஜூலை வரைக்குமே இந்த நாற்பத்த நாற்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு ஒரு புது ஒரு நல்ல யோக அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் அந்த மிதுன ராசிக்கு எதிர்பார்க்கலாம் நல்ல விஷயம் கன்னி ராசிக்கு. அடுத்தபடியாக உங்களுக்கு துலாம் ராசிங்க. துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலங்க பாக்கியஸ்தானத்தில். அப்போ பாக்கியஸ்தானத்தில் நட்பு வீட்டில் சூரியன் இருக்காரு. குரு பகவான் உங்களுக்கு சூரியனோட சேர்ந்து இருக்க போறாரு. ஒரு நல்ல மூன்றாம் அதிபதி தான், ஆறாம் அதிபதி. அப்போ ஏதாவது ஒரு வகையில் பேர் புகழ் வெற்றி ஒரு நன்மைகள் யோகம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ துலாம் ராசிக்கு ஒரு நினைத்த காரியம் கைகூட போகுதுங்க. ஏதாவது பண வருமானம் தடையாக இருக்குதா, ரொம்ப கம்மியாக இருக்கா, அப்போ ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்றது இருக்கும். உங்களுக்கான ஒரு வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கலையா, அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பாக்கியஸ்தானங்க ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண ஸ்தானங்களில் ஒரு சூரியன் இருந்து குரு பகவானோட இருப்பது மிக மிக சிறப்பு. மனதில் நினைத்த காரியம்லாம் நிறைவேற போகுதுங்க. புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, எல்லாமே இது அற்புதமான நீங்கள் நினைத்த விஷயம் தொட்டது துலங்குங்க. அப்படி சூப்பரான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இந்த துளாராசிக்கு நடக்க போகுது. வீட்டில் சுப விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் ஒரு ஆன்மீக பயணங்கள், சுற்றுலா, வெளியூர் வெளிமாநில பயணங்கள் அப்படின்றதும் உங்களுக்கு யோக அமைப்பாக கொடுக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு ராசியவே பார்க்குறாரு. அப்படின்றதுனால உங்களோட ஒரு கெட்ட விஷயங்கள் எல்லாமே மறைந்து உங்களோட நல்ல விஷயங்கள் வெளிப்படும். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல வேலை அமைப்புகளில் முன்னேற்றம் இருக்கும், வருமானம் இருக்கும், வெளியூர் வெளிமாநில பயணங்கள், புது வீடு, வாகனம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டு மாத காலம் உங்களுக்கு அருமையாக சூப்பராக இருக்க போகுதுங்க. இப்போ இருந்தே உங்களுக்கு யோகமான அமைப்பு தான். குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. இனி சூரியனும் இந்த எட்டாம் மாதத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துல பயிற்சியாவது ஒரு அற்புதமான காலம், நல்ல யோகமான அமைப்பாக இந்த துலாம் ராசிக்கு சூப்பராகவே இருக்குங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய மீன ராசிக்கு உங்களுக்கு ஒரு நல்ல யோக அமைப்பாக இருக்குங்க.
மீன ராசிங்க.
மீன ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்தாங்க குரு பகவான். இப்போ பயிற்சியாகி மிதுன ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காங்க. சூரிய பகவானும் நாலாம் இடத்துலயே போகிறாங்க. கேந்திரம். அப்போ சூரிய பகவான் கேந்திரத்தில் குருவோடு அமைந்து இருப்பது இதே மாதிரி தான் சொத்து உங்களுக்கு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடம் பூமி வாங்குறதுக்கு நல்ல யோகமான அமைப்பாக இருக்குது. சுகஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து இருப்பது நல்லாவே இருக்க போகுது. பெரிய பாதிப்புகள் இல்லை. புதுசாக மேரேஜ் ஆகாமல் இருக்காங்களா உங்களோட ஃபேமிலியில், மேரேஜ் ஆவதற்கான சுப விஷயங்கள் நடக்கும். குழந்தை பாக்கிய அமைப்பு தடைகள் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா? இனிமேல் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு அற்புதமான வாய்ப்பு, நல்ல யோக அமைப்பு இருக்குது. பொருளாதாரம், செய்யக்கூடிய வேலையில் முன்னேற்றம், ஒரு செய்யக்கூடிய எடுத்துக்கொண்ட விஷயத்தில் வெற்றி அப்படின்ற நல்ல காரியங்கள் மிதுன ராசிக்கும் நடக்க போகுதுங்க. மிதுன ராசிக்கும் குறைச்சல இல்லைங்க. லக்னாதிபதி அவர் சூரியனோட இருக்கார், ஆறாம் அதிபதியோடு இருக்கார். ஏதாவது பணம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, அந்த லோனும் கிடைச்சிரும். அதன் மூலம் வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. நல்ல விஷயம் நடக்க போகுது. மீன ராசிக்கும் ஒரு அற்புதமான யோகம் அப்படின்றதான். மிதுன ராசியில் ஒரு சூரிய பகவானும் குரு பகவானும் சங்கமம். இந்த மூணு ராசிக்கு நினைத்த காரியங்களை சக்ஸஸ் பண்ணி வாழ்க்கையில் இந்த இரண்டு மாத காலம் வெற்றி அருமையாக சூப்பராக இருக்க போகிறாங்க. அதனால தான் மெயினாக வந்து இந்த மூணு ராசிக்கு யோகம் இருக்கிறதுனால இந்த ஒரு இணைவும் அற்புதமாக இருக்கிறதுனால ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு வீடியோ பதிவை நான் போட்டு பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நடந்த பிறகு இந்த வீடியோ பதிவை பார்த்து ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து கமெண்டில் உங்களுக்கான கேள்விகளை போடுங்க. அப்புறம் மற்ற ராசிகளுக்காக எங்களுக்கு எப்படி யோகா அமைப்புகள் இல்லையா அப்படின்றத இப்போ அப்படின்றத பார்க்கும்போது கண்டிப்பாக சூரியன் குரு பகவானோட சேர்ந்து வர்றதுனால கண்டிப்பாக தோஷம் இருந்தாலும் ஒரு நீசமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எல்லா ராசிக்கும் நல்ல யோகங்கள் கண்டிப்பாக இருக்குது. மெயினாக இந்த மூணு ராசிகளுக்கு இப்போ சொன்ன விஷயங்கள் ஒரு sixty to seventy eighty percentage வரைக்கும் நடக்கிறதுக்கு அதிகப்படியான பாசிட்டிவாக இருக்குது. அருமையான ஒரு நல்ல கிரக இணைவு அப்படின்றதுனால இந்த வீடியோ பதிவை போடுறேன். இந்த வீடியோ பதிவை பார்த்த நண்பர்களுக்கு மிக மிக ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.